ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Mani Issues. Bigg Boss nine Tamil Bigg Boss nine தமிழுக்கான confirm contestant சொல்லுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் யாரெல்லாம் புதுசாக ஆட் ஆயிருக்காங்க, யாரெல்லாம் வரலன்னு சொல்லி பேக் எடுத்திருக்காங்கன்றதை எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க. லைக்கை தட்டிக்கோங்க மக்களே, அப்போ தான் வீடியோ ஒரு நாலு பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அப்புறம் அந்த ஐ பண்ணுற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இந்த சீசனில் நிறைய நியூ ஃபேஸஸ் காமனர்ஸ் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நியூ ஃபேஸான கண்டஸ்டன்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாம் தான் ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணியிருப்போம் அந்த கண்டஸ்டண்ட்டை. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் BBTrackermani எக்ஸ் பேஜில் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபார் மோர் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ். நான் யூடியூப்பில் போகிறதுக்கு முன்னாடி அங்கே நான் ரிவீல் பண்ணிவிடுவேன். ஸோ அது யார் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ரம்யா ஜோ அவர்கள். யார் ப்ரோ ரம்யா ஜோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ரம்யா ஜோ அவர்கள். யார் ப்ரோ ரம்யா ஜோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஊர் சைடில் நம்ம தெருக்கூத்து அந்த மாதிரி ஆடுறவங்க அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்கள கண்டிப்பாக பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு டான்ஸர்னு நினைக்கிறேன். அவங்க அந்த தெருக்கூத்து நிறைய ஷோஸ் தமிழ்நாடுல நிறைய ஷோஸில் ஆடியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஃபேன் பேஜ் இருக்குன்றதை நம்மளால் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா நான் போஸ்ட் போட்டு ரிவீல் பண்ணனே எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ இவங்க போகிறாங்களா, இவங்களுக்கு நான் பெரிய ஃபேன் ப்ரோ, இவங்க என்னோடய ஃபேவரட் டான்ஸர் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறதை என்னால் பார்க்க முடியுது. எனக்கு டிஎம்மும் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ இவங்க பெரிய ஃபேன் ப்ரோ, நானே நிஜமாலே அவங்க போகிறாங்களோ ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இவங்க ஒரு மக்களோட ஒரு குரலாக காமனராக உள்ளே போகிறாங்க லிட்ரலாக. ஏன்னா வந்துட்டு அவங்க பெரிய ஒரு இது எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லை. நம்ம லிட்ரலாக நம்ம தாமரை அக்கா எப்படி உள்ளே போனாங்களோ அதுமாரி தான் உள்ளே போகிறாங்க. இவங்கள பற்றி நான் கேட்கும்போது இவங்க ரொம்ப போல்டான ஒரு கேர்ளு, எல்லாத்துக்கும் வந்துட்டு பயங்கரமாக வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. தாமரை அக்காவோட ஒரு ரெண்டு டைம் மூணு டைம்ஸ் பயங்கரமாக கோவப்படுவாங்க அப்படின்றது என்னால் கேட்க முடியுது. கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்ரா இந்த சீசனில் சிறப்பான தரமான சம்பவம் இருக்குது அப்படின்றத மட்டும் என்னால் கேரண்டிடாக சொல்ல முடியுது. ஏன்னா இவங்க அந்த மாதிரி கோவப்படுவாங்களாம், நிறையா வேர்ட்ஸ்லாம் பயங்கரமாக யூஸ் பண்ணுவாங்க போல். நிறைய வீடியோஸுமே இருக்குது யூடியூப்பில், நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரம்யா ஜோ உள்ளே போகிறத பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ அகோரி கலையரசன் அகோரி கலையரசன் வந்துட்டு பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகிறாரா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு யாரோ போட்டிருப்பாங்க போல், அகோரி வந்து போகிறாரு கலையரசன் அப்படின்னு. அப்புறம் விசாரித்த போது தான் தெரியுது அது அகோரி கலையரசன் இல்லை, அது வேறு கலையரசன்னு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஃபோர்த்து சீசன்லேருந்தே ஒரு பயங்கர எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. நம்ம ஆரி அர்ஜுனன் மாதிரி ஒரு ஹீரோ கேட்டகரியிலேருந்து ஹீரோ படம் நடித்து கொஞ்சம் இது இல்லாமல் மார்க்கெட் இல்லாமல் உள்ளே போகிற ஒரு ஆக்டர் வந்து யாராவது போகிறாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சீசனில் அந்த கண்டஸ்டன்ட் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கலையரசன். நம்ம சார்பட்டா பரம்பரை மெட்ராஸ் அப்படி படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலையரசன் அவர்கள் உள்ளே போகிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இன்னும் கன்ஃபார்ம் ஆகிட்டாரான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்க. ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டார்.
ஸோ அது கன்ஃபார்ம், ஃபுல்லாக கன்ஃபார்ம் என்ன நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நம்ம ரம்யா ஜோ அக்கா வந்துட்டு கன்ஃபார்ம்டு உள்ளவங்க கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் அக்டோபர் ஃபிஃப்த் அன்றைக்கி. ஸோ கலையரசன் அவர்கள் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மில் இருக்கார். நான் வந்துட்டு ஆல் ஃபுல் கன்ஃபார்ம் பண்ண நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா சின்க்ளேராக இருக்கார். நம்ம பலூன் அக்கா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே வெளியே அப்படி தான் டேர்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை வந்துட்டு கண்டிப்பாக இனிமேல் பண்ணாதீங்கன்றதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு அரோரா சின்க்ளேர்னு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. கண்டிப்பாக அதை வச்சு கண்டிப்பாக நீங்கள் டேர்ம் பண்ணி கூப்பிடுங்க. அரோரா சின்க்ளேர் அவர்கள் கண்டிப்பாக இந்த சீசனில் போகிறாங்க. போயிட்டு என்னெல்லாம் சம்பவம் பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது. ரீசன்ட் சோஷியல் மீடியா சென்சேஷன்னு சொல்லலாம். ஸோ அவங்க கன்ஃபார்ம்டு மக்களே, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். அவங்கள நம்ம வந்துட்டு அக்டோபர் ஃபிஃப்த் அன்றைக்கி நீங்கள் கிராண்ட் லான்ச்சில் பார்க்கலாம். ஸோ அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம அக்மத் மீரான். அக்மத் மீரான் வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், ஒரு யூடியூபர், சிங்கர் சொல்லிகிட்டே போகலாம். அவர் வந்துட்டு சீசன் சிக்ஸ்லேயே வந்துட்டு பிக் பாஸ் குள்ளே போயிருப்பார். போயிட்டு வந்துட்டு எல்லாரையும் ரோஸ் செஷன் மாதிரி ஒன்று பண்ணி பயங்கரமாக ஃபன் பண்ணியிருப்பார். ஸோ அவர் இப்போ கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போய் என்ன பண்ணுறான்றதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன்னா வெளியே இருந்து உள்ள கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் ரிவ்யூ பண்ணி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ அவர் உள்ளே போய் என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அகமத் மீரான் வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி அசோக் குமார். ஜனனி அசோக் குமாருக்கு இப்படி இல்லை மக்களே, நானும் பார்த்துட்டேன், எல்லா பக்கமும் ஜனனி அசோக் குமார் ஃபேன்ஸ்ன்னு தான் போஸ்டர் அடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னமா ஃபேன்ஸு, சீரியல்லேருந்தே பயங்கர ஃபேன்ஸ் போல் அவங்களுக்கு. ஸோ அவங்க உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் நிறையா ஃபோட்டோஸ்லாம் போட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜனனி அசோக்குமார் உள்ளே போய் என்னெல்லாம் சம்பவம் பண்ண போகிறாங்கன்றதை. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புவி அரசு. புவி அரசு இப்போ தான் மக்களே, புவி அரசு நல்லா விளையாடுவாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து செவன்ட்டி டேஸ் மேலே போவார்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னோன்னே வந்துட்டாங்க மக்களே. எல்லாரும் என் பேஜ் இன்ஸ்டாகிராம் டிஎம்ல வந்துட்டாங்க. என்ன ப்ரோ புவி அரசுக்கு பிஆர் பண்ணுறியா ப்ரோ அப்படின்ற மாதிரி. ஐயா என்ன பிக் பாஸே ஸ்டார்ட் ஆகலையா, அதுக்குள்ளே புவி அரசுக்கு பிஆரா, சும்மா இருங்களேன் ஏன் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. யார் யா நீங்கள் அப்படின்னு கேட்க தோணுது. நான் இப்பவும் சொல்கிறேன், புவியரசு கண்டிப்பாக எயிட்டி டேஸ் மேலே கண்டிப்பாக தாண்டறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குங்க. சொல்ல போனோன்னா ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி ஃபேன்ஸை சம்பாரிச்சு வச்சுருக்காரு வெளியே மனுஷன். அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் ஆடினது தான் ஆடினார், சும்மா பயங்கரமாக ஆடி எல்லாரையும் எல்லார் மனசையும் கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ புவியரசு போய் என்னெல்லாம் பண்ணுறான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். பர்சனலாக எனக்கு ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க அவர் மேலே. சும்மா அமைதியாக மட்டும் இருக்க மாட்டார், கண்டிப்பாக ஆக்டிவாக இருப்பார், எல்லாத்தையும் கலகலன்னு வச்சுப்பாருன்றது மட்டும் எனக்கு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபரீனா அவர்கள். ஃபரீனா அவர்கள் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருக்காங்க. கன்ஃபார்ம் ஆனு கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபரீனா அவர்கள் ஃபோர்த்து சீசன்லேருந்து அவங்க பேர் அடிபட்டு இருக்கு. ஸோ ஃபோ ஃபரீனா அவர்கள் உள்ளே போனாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். ஃபரீனா அவர்கள் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல மக்களே, இன்னும் டவுட்டில் தான் இருக்காங்க. நேகா நேகா அவர்கள் அடுத்த கண்டஸ்டன்ட் நம்ம நேகா அவர்கள். நேகா வந்துட்டு நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம், பாக்கியலட்சுமி சீரியலில் இனியாவாக இருந்திருப்பாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் மக்களே, கன்ஃபார்ம்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலையரசன் அண்ட் நேகா வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா ஜோ அவர்கள். அப்புறம் நம்ம வந்துட்டு புவியரசு அவர்கள், அப்புறம் நம்ம அரோரா அவர்கள், இவங்க மூணு பேர் கன்ஃபார்ம் ஷூர் ஷார்ட்டாக நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அதை நான் ஒன்று ஒன்றா ரிவீல் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோவில், சரிங்களா? ஸோ இப்போது நேகா அவர்கள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு ஒரு இதில் தான் இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். பெருசாக அவங்க மேலே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல, அவங்க கேரக்டருமே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ இவங்க போகிறாங்களா இவங்க போகிறாங்களான்னு சொல்லி. அது யார் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாதினி குமார்னு சொல்லி ஹார்ட் பீட் சீரீஸில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் பிரேக் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஹார்ட் பீட் சீரீஸ்லேருந்தே அவங்க யூஎஸ் போகிற மாதிரி. ஸோ அதில் பார்த்துட்டு எல்லாருமே ப்ரோ அவங்க வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் போகிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க இது இந்த வீடியோவில் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேங்க. போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், அவங்க பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகல. Padhini Kumar is not going to Bigg Boss nine Tamil, ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாருக்கும் கிளியராக இருக்கும். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட்டும் போகாமல் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணி welcome welcome on board அப்படி இப்படிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் அப்படிலாம் போட்டுருந்தாங்க. அவருமே பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகல. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் மயில்சாமி அவர்கள். அவருமே பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போக மாட்டார் மக்களே. இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி தரேன். யுவன் மயில்சாமி அண்ட் பாதினி குமாரை நம்ம பிக் பாஸ் நைன் தமிழில் எதிர்பார்க்க முடியாது. அவங்க பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகல. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகிற கண்டஸ்டண்ட்டை சொல்கிறேன். விஜே சோப்னா ஆர் விஜே பார்வதி, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு கண்டஸ்டண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம் Bigg Boss nine Tamil launch அன்னைக்கு. இன்னொரு கண்டஸ்டண்ட்டை ஒயில் கார்டில் கூட எதிர்பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரில் நான் ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம லான்ச் அன்னைக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ யார் வரணும் உங்களுக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விஜே சோபனாவா இல்லை விஜே பார்வதியான்றது. ஸோ அடுத்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு தகவலை நான் சொல்ல போகிறேன், எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம். ஆனால் அவர் வந்துட்டு போகல, அதுதான் விஷயம். பட் ஆனால் டீம் வந்துட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணி அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவரை உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அது எதுவுமே நடக்கலை. அது யார் என்ன விஷயன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நான் சொன்னோடனே பயங்கரமாக எல்லோரும் பயங்கரமாக போஸ்டர்லாம் அடித்து பயங்கரமாக ஒன்று பண்ணுவாங்க. நம்ம மதன் கௌரி இருக்கார் இல்லையா, யூடியூபர் மதன் கௌரி அவர்களை பிக் பாஸ் டீம் பயங்கரமாக அப்ரோச் பண்ணதாகவும் அவர் வந்துட்டு வேணாம் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி வேணான்னு சொன்னதாகவும் ஒரு தகவல். அது வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான தகவல். அது வந்துட்டு அவர் போகாதது எந்த எந்த ரீசன் எனக்கு தெரியல. அவர் டெய்லியும் வந்து ஒரு வீடியோ போடுவார் இல்லையா, அவருக்கு அது செட் ஆகாமல் இருந்திருக்கலாம். பட் டீம் வந்துட்டு பிக் பாஸ் டீம் வந்துட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணாங்க மதன் கௌரி எடுக்கிறதுக்கு. பட் அவர் வந்துட்டு பேக் எடுத்துட்டார். ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு கேட்டுருக்கீங்க, ப்ரோ ஏதோ Bigg Boss nine Tamil launch அன்னைக்கு நாலு ட்விஸ்ட் இருக்க போதுமா பேர் இது இருக்க போதுமா பேர் போ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நாலு ட்விஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது எதுவுமே நம்பாதீங்க. அது எல்லாமே ஒரு தற்கொலை கூட்டம், சும்மா ஏதாவது வியூஸுக்காக பேசணுன்றதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அது எதுவுமே நம்பிடாதீங்க. ஸோ இதுதான் மக்களை கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு. நான் திருப்பி கண்டஸ்டன்ட் லிஸ்ட் யார் யாருன்றதை சொல்லிடுறேன். அப்புறம் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது, யாரெல்லாம் வர வர மாட்டாங்கன்றதையும் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நான் மற்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். மோஸ்ட் கன்ஃபார்ம்டு இதில் கலையரசன் இருக்கார். அப்புறம் வந்துட்டு அக்மத் மீரானுமே கன்ஃபார்ம்டு, ஓகேங்களா? யார் வரலன்னு பார்த்தீங்கன்னா Padhini Kumar Bigg Boss nine தமிழுக்கு வரல, யுவன் மயில்சாமி வரல. அப்புறம் வந்துட்டு நம்ம மணிகண்டன் இருக்கார் இல்லையா, மணிகண்டன் நான் மிஸ் பண்ணிட்டேன். மணிகண்டன் நாம தான் ரிவீல் பண்ணியிருந்தோம் பாடி பில்டர் மணிகண்டன், அவருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார்.
அடுத்தடுத்த நாட்களில் அவருக்கு என்ன ரிசல்ட் வருதுன்றதை நான் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். மணிகண்டன் அவர்களுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார். அப்புறம் விஜே சோப்னார், விஜே பார்வதியில் ஒருத்தவங்க கண்டிப்பாக போகிறாங்க. அப்புறம் நம்ம மதன் கௌரியை பயங்கரமாக டீம் வந்துட்டு அப்ரோச் பண்ணாங்க. பட் ஆனால் மதன் கௌரி வேணான்னு சொல்லி பேக் எடுத்துட்டார். ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் ரிவியூலோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.